அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Naga Tamil channel. இன்னைக்கு என்ன நாள்னா, இந்தியா தனது கார்கில் போர் வெற்றியின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை இன்று கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதையொட்டி சிறப்பு நிகழ்ச்சிகள் இன்று நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடந்துகிட்டு இருக்குங்க. அதாவது ஜம்மு காஷ்மீரில் கார்கில் பகுதியில் ஆக்கிரமிப்பு முயற்சிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தான் இராணுவம் முன்னெடுத்ததுங்க. அந்த சமயம் கடும் குளிரும் கொட்டும் பனியும் நிலவியது. அதனையும் மீறி இந்திய இராணுவ வீரர்கள் பாகிஸ்தான் இராணுவத்தினை எதிர்கொ போரிட்டு விரட்டி அடித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற கார்கில் போரின் வெற்றி தினம் ஒவ்வொரு ஆண்டும் கார்கில் விஜய் திவாஸ் என்ற பெயரில் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுதுங்க. கார்கில் போர் இந்தியாவின் இராணுவ வரலாற்றில் மறக்க முடியாத அத்தியாயங்களில் ஒன்றாகும். ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி கார்கில் போர் வெற்றி நாளில் இந்தியாவிற்கான சேவையில் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த இந்திய இராணுவ வீரர்களுக்கு ஒட்டுமொத்த தேசமும் மரியாதை செலுத்துகிறதுங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தி ஆறு அன்று கொண்டாடப்படும் கார்கில் விஜய் திவாஸ் லடாக்கில் எல்லை மாவட்டமான கார்கில் மீது பழங்குடியினரின் ஆதரவுடன் பாகிஸ்தான் இராணுவம் படையெடுக்க முயன்றபோது இந்திய எல்லைகளை ஊடுருவலில் இருந்து பாதுகாத்த போர் வீரர்களுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. இந்த வரலாற்று சம்பவம் பற்றி சுவாரஸ்யமான உண்மைகளை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கார்கில் போர் ஏன் நடந்தது? மே எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அன்று லடாக்கின் கார்கில் மாவட்டத்தில் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கார்கில் போர் வெடித்தது. அப்பொழுது பாகிஸ்தான் இராணுவமும் இஸ்லாமாபாத் ஆதரவுடன் பழங்குடியின போராளிகளின் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு வழியாக இந்திய எல்லைக்குள் நுழைந்தனர். கார்கிலின் டிராஸில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையையும் லடாக்கில் உள்ள படலிக் செக்டாரையும் அதன் முக்கியத்துவம் காரணமாக போரின் மைய புள்ளியாக மாறியதால் ஊடுருவும் நபர்கள் ஆக்கிரமித்துள்ளனர். பள்ளத்தாக்கில் லடாக்குடன் இணைக்கும் முக்கிய நெடுஞ்சாலையின் கட்டுப்பாட்டை கைப்பற்றிய பின்னர் பாகிஸ்தான் ஊடுருவல்காரர்கள் காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதிக்குள் நுழைந்து ஆக்கிரமிப்பு செய்ய திட்டமிட்டதாக இராணுவ நிபுணர்கள் நம்புகின்றனர். ஆபரேஷன் விஜய் ஆபரேஷன் விஜய் என்பது படையெடுப்பாளர்களை விரட்டி அடிக்கவும் மற்றும் கார்கில் ஆக்கிரமிக்கப்பட்ட இந்திய பகுதியை மீண்டும் கைப்பற்றவும் இந்திய இராணுவத்தின் திட்டத்திற்கு வழங்கப்பட்ட குறியீட்டு பெயர். நாம இப்ப கார்கில் போரின் வியூகத்தை பத்தி பார்க்கலாங்க. கார்கில் போர் மூன்று கட்டங்களாக நடைபெற்றதுங்க. பாகிஸ்தானால் கைப்பற்ற பகுதிகளை அடையாளம் கண்டு இந்த முக்கிய பகுதிகளை மீண்டும் கைப்பற்றவும் இந்த பாதையில் இராணுவ போக்குவரத்தை அனுமதிக்கும் வகையில என்ஹெச் ஒன் ஏவை விடுவிப்பதும் முதல் கட்டமாகும். பாகிஸ்தான் ஊடுருவல்காரர்களை ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் உள்ள பகுதிகளை கண்டறிந்து அவர்களை வெளியேற்ற வேண்டும். இந்த வியூகத்தில் இந்தியா பாகிஸ்தான் இராணுவத்தினருக்கு இடையே நேரடி போர் ஏற்பட்டது. இது இரண்டாம் நிலைங்க. மீண்டும் கைப்பற்ற பகுதிகளின் மீது உறுதியான இராணுவ பிடியை பராமரிக்கவும் அதனால் ஊடுருவும் நபர்கள் அந்த பகுதியை மீண்டும் கைப்பற்ற முயற்சிக்க மாட்டார்கள். இது வந்து மூன்றாவது நிலையாகுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கார்கில் போர் மலைகள் நிறைந்த லடாக் பகுதியின் கடுமையான சுற்றுப்புறங்களில் நடந்தது. இந்தியர் படையினர் கடும் குளிரை தாங்கிக் கொண்டு இந்திய பகுதியை ஆக்கிரமித்திருந்த ஊடுருவல்காரர்களை விரட்டியடிக்க மன்னிக்க முடியாத நிலப்பரப்பு வழியாக போரிட்டனர். மிக உயரமான இடங்களிலும் மலைப்பாங்கான நிலப்பரப்புகளுக்கு மத்தியில பதினெட்டாயிரம் அடிக்கு மேல் உயரத்தில் அமைந்திருந்ததால் இந்த போர் மிகவும் சவாலானதாக இருந்தது. முதன் முதலில் மலைகளின் உச்சியில் உள்ள எதிரிகளின் நிலைகளை சுற்றி வீழ்த்த இந்திய தரப்பு Bofors F H seven seven B ஹோவிட்சர்களை பயன்படுத்தியது. அந்த அறிவிக்கைகளின்படி ஐயாயிரம் பீரங்கி குண்டுகள், ராக்கெட்டுகள் மற்றும் முன்னூறு துப்பாக்கிகள் மோட்டார்களில் இருந்து இந்திய படைகளால் எதிரிகள் மீது ஏவப்பட்டன. கூடுதலாக சுமார் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் குண்டுகள் மற்றும் ராக்கெட்டுகள் வீசப்பட்டன. மோதலின் போது இஸ்ரேல் இந்தியாவிற்கு ஆளில்லா விமானங்களை வழங்கியதுங்க, அதாவது யுஏவி. இந்திய விமானப்படையோட பங்கு பத்தி பார்க்கலாங்க. போரில் தேசத்தின் வெற்றியை உறுதி செய்வது இந்திய விமானப்படை முக்கிய பங்கு வகிச்சதுங்க. ஐஏஎஃப் எதிரிகளின் முக்கிய நிலைகளை குண்டு வீசி தாக்கியது மற்றும் தரைப்படைக்கு வான்வழி ஆதரவை வழங்கியது. அதன் இலக்கு வான்வழி தாக்குதல்களால் எதிரிகள் ஆக்கிரமிக்கப்பட்ட அனைத்து நிலைகளையும் அழிச்சுதுங்க. இந்தியாவில் தொலைக்காட்சி சேனல்களில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்ட முதல் போர் கார்கில் போருங்க. நேரடி கவரேஜ் குடிமக்களுக்கு போர்க்களத்திலிருந்து உடனடி அப்டேட்களை வழங்கியது. இந்தியாவில் மீட்கப்பட்ட பகுதிகள் என்னன்னு பார்க்கலாங்க. இந்திய இராணுவம் அதன் வெற்றிகரமான இராணுவ நடவடிக்கையின் போது Tiger Hill, point four eight seven five மற்றும் டோலோலிங் உள்ளிட்ட முக்கிய பகுதிகளை மீண்டும் கைப்பற்றியதுங்க. மேற்கு பாகிஸ்தானில் இருந்து வங்கதேசம் உருவான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு போருக்கு பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான முதல் பெரிய மோதலாக இந்த போர் இருந்ததுங்க. அதே போல தமிழகத்தின் மேஜர் சரவணன் உள்ளிட்ட யுத்தத்தில் வீர மரணம் அடைந்த பல வீரர்களுக்கு பல விருதுகளும் வழங்கப்பட்டு பெருமையும் படுத்தினாங்க. கார்கில் போரில் இந்தியா வெற்றி பெற்று இன்றுடன் இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. கார்கில் போரில் வீரமரணம் அடைந்த இராணுவ வீரர்களுக்காகவும் போரில் பங்கேற்ற வீரர்களை பெருமைப்படுத்தும் விதமாகவும் கார்கில் வெற்றி தினம் விஜய் திவாஸ் இன்று கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. உயிரை துச்சமென மதித்து போரிட்டு உயிர் நீத்த அனைவருக்கும் வீர வணக்கம் செலுத்துவோம். ஜெய்ஹிந்த். நன்றி.